கடையில் இதை மாட்டி வைங்க சரியா போயிரும், வீட்டு வாசல்ல இதை கொழி வைங்க சரியா போயிரும், அல்லது கரைச்சு குடிங்க, நான் என்னதை எழுதி தர்றேன் பிளேட்ல, அதை கரைச்சு குடிங்க சரியா போயிரும் என்று சொல்றாரா இல்லையா? இப்படி ஒண்ணு பாக்குறீங்களா இல்லையா? இது என்ன தெரியுமா? Islam த்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக. யார் ஒருத்தன் தாயத்தை தொங்க விட்டுக் கொள்கிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான். எல்லா அதிகாரமும் அல்லாஹ்வுக்குங்கிறத மறுத்துட்டான், ரெண்டு அல்லான்னு சொல்லிட்டான். இணை கற்பிக்கிறேன்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் இறக்குற முசீபத்தை இவர் போடுற கயிறு வந்து அது கவுண்டர் கொடுத்துருமா. இது ஒரு அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு ஒரு துன்பத்தை இறக்குறான்னு வைங்க, அதை எது மாத்துதான்? நீ இறக்கிடுவியா பாத்துருவோமா? அதான் அதுக்கு அர்த்தம். அதான் ரெண்டு அல்லாங்கிறது. அதுதான் ஷிர்க்குங்கிறாங்க நபிகள் நாயகம். என்ன சொல்றாங்க? ஒருத்தன் அல்லாஹ் ஒரு துன்பத்தை நமக்கு தருவான் என்று இருக்குமையானால் அதை வந்து இந்த தாயத்தை மாத்தும், இந்த தகடு மாத்தும், இந்த தட்டு மாத்தும், இந்த கயிறு மாத்தும், இந்த நூலு மாத்தும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க என்று சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? இது ஒரு அல்லாஹ், அப்ப இது ஒரு கடவுள், அல்லாஹ்வுக்கு போட்டியான கடவுள். போட்டியானது கூட இல்ல, அல்லாஹ்வை மிஞ்சக்கூடிய கடவுள் இது. அவனை தோக்கடிக்கிறது இது. இந்த தாயத்தை மாட்டின உடனே அல்லாஹ் இறக்குற முசீபத்தை இது போய் தடுத்துருமுண்டா அப்படிங்க நம்புனா அதுக்கு என்ன அர்த்தம்? எல்லா வல்லமையும் அல்லாஹ்வுக்கு நம்புறீங்களா? அப்ப அல்லாஹ்வுக்கு தான் எல்லா வல்லமையும் என்கிற ஒரு நம்பிக்கை உள்ள சமுதாயத்தில் இது வருமா? இப்படி ஒரு நிலைமை ஏற்படுமா? இப்படி ஒரு மத குரு மார்க்கத்தை கற்றறிந்த ஒருத்தர் இப்படி ஏமாற்ற முடியுமா? ஏன் ஏமாத்துறாரு? எல்லா ஆற்றலும் அல்லாஹ்வுக்கு தான் என்று உங்களுக்கே தெரியல, உங்களுக்கு அதுல நம்பிக்கை இல்லை. அப்ப இதுல பல விஷயங்கள் இருக்கிறது. இதை சுற்றி ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. முதல் விஷயம் என்ன? ஒரு நூலு, ஒரு தாயத்து இன்னென்ன துன்பங்களை உனக்கு நீக்கும் அசர்த்து சொல்றாருல. உனக்கு Quran உடைய ஆராய்ச்சி வேணாம்ப்பா, உனக்கு தெரியாட்டி விடு. Hadhees ஐ பத்தி உனக்கு தெரியாதா விடு. உன் கண்ணு முன்னாடி பாருவேன், எதை பாரு? அந்த அசர்த்தையும் பாரு, நம்மளையும் பாரு, அசர்த்தையும் பாரு, நம்மளையும் பாரு. யார் நல்லா இருக்கிறோம்? யார் நல்லா இருக்கிறா? அசர்த்த நல்லா இருக்காரு? இல்ல, அசர்த்து வாடகை வீட்டுல இருக்காரு, நம்ம சொந்த வீட்டுல இருப்போம் நிறைய பேர் இல்லையா? அப்ப அவருக்கு தாயத்துல ஒரு ஏதாவது பவர் இருந்தா அவர் ஒரு பயங்கரமான தாயத்தை அவர் போட்டுக்கிட்டு அவர் இந்த ஊரை வளர்ச்சி வாங்கிட மாட்டாரா? செவன் வளர்ச்சி வாங்கிட மாட்டாரா? அவர் எதுக்கு வாடகை வீட்டுல இருக்காரு? அவர் கீழே நம்ம மேல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் யதுல் உல்யா ஹைரும் மினல் யதி சுஃப்லா. மேலே உள்ள கை, மேலனா கொடுக்கிற கை, மேலே உள்ள கை கீழே உள்ள கையை விட, வாங்குற கையை விட சிறந்தது.
அவர் தாயத்து வச்சிருக்கேங்கிறாரு, ஆனா நம்மள்ட்ட கையேந்துறாரு. நீ தான் அவருக்கு கொடுக்குற, அவர் உங்ககிட்ட வாங்குறாரு. 11 ரூபா தர்றியா, 101 ரூபா தர்றியா? அப்ப அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டியதை நீங்க மனுஷன் கேட்கக்கூடிய நிலைக்கு அவர் தள்ளுறாருன்னு நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டும். இவருக்கு ஏதாவது ஆற்றல் இருக்குமே ஆனால் இவர் ஏன் நம்மை விட கீழே இருக்கிறார்? நம்மள்ட்ட சம்பளம் வாங்குற நிலையில் ஏன் இருக்கிறார்? யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? கடையில வியாபாரம் இல்ல, வியாபாரம் இல்லை என்ன செய்யணும்? அன்பா பேசு, வியாபாரம் அதிகரிக்கும். சரக்குகள் அதிகமா வாங்கி போடு, வியாபாரம் நடக்கும். அல்ல என்ன தேவைங்கிறத கவனிச்சு பார்த்து வியாபாரத்தை பண்ணி வியாபாரம் நடக்கும். அல்லது வந்து வேற இடத்த மாத்து, கடையை மாத்து, வியாபார டெக்னிக்கை மாத்தி வியாபாரம் நடக்கும். வியாபாரம் நடக்கலன்ற உடனே இவன் எங்க போறான்? பெரிய வியாபாரத்துறை கரை கண்ட பொருளாதார புலின்னு நினைச்சுக்கிட்டு அசரத்துல போய்கிட்டு அசரத்து வியாபாரம் இல்ல. இவருக்கு என்ன தெரியும்? இவருக்கு வியாபாரம் தெரிஞ்சா இவர் ஓன்டே பேசிமாமா இருக்கிறாரு. இவருக்கு வியாபார நுணுக்கங்கள்லாம் காட்டுற பில்கேட்ஸ் அவரு. நீ வியாபாரம் பண்ண தெரியலன்னா ஒரு பில்கேட்ஸ் மாதிரி ஆள்கிட்ட போய் என்ன செய்யலாம்? வியாபாரம் இல்லைங்க என்ன செய்யலாம்னா அவன் உன்னோட அனுபவத்தை சொல்லுவான், சொல்லி தருவான். இவருக்கு என்ன தெரியும்? இவனு விவரம் கட்டு போய் அசரத்து வியாபாரம் இல்ல. அப்படியா? இதை கொண்டு போய் மாட்டு, இதை கொண்டு போய் மாட்டு. ஒரு தகரத்துல பிரிண்ட் அவுட்லாம் இப்ப வந்துச்சு. வந்து கைனால எழுதிருந்தாங்க. இப்ப எல்லாம் என்னது பிரிண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்காங்க, நிறைய அடிச்சு வச்சிருக்காங்க, அச்சடிச்சு. அதுக்கு கையில கொடுத்து 101 ரூபா கொடு, இதை கொண்டு கண்ணாடி பிரேம்ல மாட்டி வை, பறக்கத்தை பிச்சுக்கிட்டு போகும். உனக்கு பிச்சுக்கிட்டு போகணுமே, அட எங்களுக்கு பிச்சுக்கிட்டு போறது இருக்கட்டும், உனக்கு பிச்சுக்கிட்டு போனுச்சு அசரத்துக்கு. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? அல்லாஹுவை தரக்கூடிய அந்த துன்பத்தையோ இன்பத்தையோ தடுக்கிற அல்லது கொண்டு வருகிற ஆற்றல் அதிகாரம் இந்த தாயத்துக்கு இருக்குது, இந்த தட்டுக்கு இருக்குது, இவர் முடிகிற நூலுக்கு இருக்குது. நினைக்கிறீங்களா இல்லையா? உடம்புக்கு சரியில்லை, உடம்புக்கு சரியில்லைன்னா என்ன? நோய் தீக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? அல்லாஹ்வுக்கு தான் இருக்குது. அப்ப நோய் தீக்கிற அதிகாரம் அல்லாஹ்விட்ட இருக்கு நீ நம்புனா அசத்துல போய்கிட்டு நூலு கேப்பியா? அவர் என்ன சொல்றாரு? நோய் தானே, இந்த மாட்டு சரியா வந்துரு. அவர் வீட்டு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க, கரெக்டா ஆஸ்பத்திரிக்கு போயிருவாரு. உங்களுக்கு தான் தாயத்தெல்லாம். தாயத்தெல்லாம் யாருக்கு? நீங்க நோய் அசத்துல போனா தாயத்து. அவர் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்க போவாரு? தாயத்து மாட்டுவாரா? அப்போலோவுக்கு போயிருவாரு, ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிடுவாரு. அவர் பொண்டாட்டி பிள்ளைக்கு எல்லாம் கரெக்டா வைத்தியம் பண்றாருல. அப்ப என்ன விவரம்னு சொன்னா, எல்லா வல்லமையும் அல்லாஹ்வுக்கு இருக்குங்கிற இந்த விஷயம் தெரியாத காரணத்தினாலதான் எதுல இருக்குன்னு சொன்னால் நம்புறோங்க. ஒரு கொடிமரத்தை ஊண்டி வச்சுக்கலாம், நம்ம தான் அந்த மரத்தை ஊண்டணும், அதுக்கு எந்த சக்தியும் கிடையாது. ஒரு மரக்கடையில் நம்ம தான் வாங்கிட்டு வந்தோம், அல்லது எங்கேயாவது வெட்டிக்கிட்டு வந்தோம். அந்த மரத்தை கொண்டாந்து ஊட்டி வச்சுக்கிட்டு அது ஒரு பெயிண்ட் அடிச்சு வச்சுவிட்டு அதுக்கு என்னமோ இருக்குங்கிறான், அதுல கொண்டு போய் பூவை போடுறான், மாலையை போடுறான், தொடுறான், கும்பிடுறான், தடவுறான், சுத்துறான், அதுல போய் கோரிக்கையை முன் வைக்கிறானே. இந்த மரத்துக்கு போய் சக்தி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்ப பேசிக்கான சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொண்டால் தான் இதுல தப்பிக்க முடியும். என்ன பேசிக்கான விஷயம்?
ஒவ்வொன்றாக, ஒவ்வொரு வல்லமையாக, ஒவ்வொரு ஆற்றலாக எடுத்துக்கொண்டு இதை அல்லாஹ் யாருக்காவது எதுக்காவது கொடுத்திருக்கிறானா ஒண்ணு ஒண்ணா வருவோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? ஒரு மனிதன் ரொம்ப ஆசைப்படக்கூடியது காசு தான். ஃபர்ஸ்ட் அவனுக்கு என்ன தேவை? புள்ளைகள் எல்லாம் ரெண்டாவது தாங்க. ஃபர்ஸ்ட் அவன் எதை விரும்புறான்? பணம், காசு நிறைய இருக்கணும், பரக்கத்தா செல்வம் இருக்கணும். இந்த செல்வம் வேணும் என்பதற்கு தான் மனுஷன் ரொம்ப அதிக ஆசைப்படுறான். தாய் தந்தை எல்லாம் விட நேசிக்கிறான்? செல்வத்தை நேசிக்கிறான். செல்வத்துக்காக தான் அண்ணன் தம்பியை கொள்றான், தம்பி அண்ணனை கொள்றான், பெத்த தாயை கொள்றான். போன வாரம் என்னடா, ஒருத்தன் வந்து பெத்த பிள்ளைய நரபலி கொடுத்துருக்கான். எதுக்காக வேண்டிய? செல்வத்துக்காக வேண்டிதான். தான் பெத்த பிள்ளைய ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கிதான், தான் பெத்த பிள்ளைய தானே பலி கொடுக்குறான்னா என்ன அர்த்தம்? எல்லாம் எதுக்கு? புதையல் கிடைக்குன்னா பிள்ளைய கொள்றாங்க. இந்த இடத்துல ஒரு புதையல் இருக்குது, உன் பிள்ளைய அறுத்து பலிக்கிட்டேன்னு வை, உனக்கு புதையல் கிடைக்குன்னு சொல்லி பாருங்களேன், அறுத்துருவான். அப்போ ஒரு மனிதன் ரொம்ப நேசிக்கக்கூடிய எதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா காசு தான். அதுக்காக என்ன வேண்டாலும் செய்வான், எவ்வளவு தரங்கெட்ட காரியத்தையும் செய்வான். இந்த பொருளாதார ரிஸ்க் இருக்கிற செல்வம், இந்த செல்வத்தை தருகிற அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? மகானுக்கு இருக்குதா? பெரியார்களுக்கு இருக்குதா? ஒரு அறிவாளி பெரிய விற்பனரா இருக்காரு, அறிவாளியா இருக்கிற காரணத்தினையாவது ஒரு செல்வம் கிடைச்சிருமா? இல்ல. செல்வத்தை குறித்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். அல்லாஹ் இருக்கிறானே அவன், நான் நாடியவர்களுக்கு ரிஸ்க தாராளமா தருவேன், நாடியவர்களுக்கு நான் அளவோட தருவேன். அது என் கையில உள்ள அதிகாரம். ரிஸ்க வந்து நீங்களா அதிகப்படுத்திக் கொள்ள முடியாது. இது வந்து அல்லாஹ் தனக்கு சொந்தம் கொண்டாராம். அவனுக்கு ரஸாக்குன்னு ஒரு பேர். அல்லாஹ்வுக்கு ஒரு பேர் என்ன? 99 திருநாமங்கள்ல ரஸாக், ரிஸ்க் அளிப்பவன், செல்வத்தை தரக்கூடியவன். அப்ப நீ என்னதான் கஜகரணம் போட்டாலும் சரிதான், ரிஸ்க் தர்ற அதிகாரம் யாருக்கு இருக்குது? அவங்கிட்ட தான் இருக்குது. நீங்க நடைமுறையில நீங்க பார்க்கலாம். நம்ம அறிவை கொண்டு சிந்திச்சு பார்த்தா யாருக்கு நல்ல மூளை இருக்குதோ, திறமை இருக்குதோ, ஆற்றல் இருக்குதோ, அவன் தானே பணக்காரன் இருக்குன்னு. நீங்க உலகம் பூரா எடுத்து பாருங்க, அதிகாரம் யாருக்கு இருக்குது? அவங்கிட்ட தான் இருக்குது. நீங்க நடைமுறையில நீங்க பார்க்கலாம். நம்ம அறிவை கொண்டு சிந்திச்சு பார்த்தா யாருக்கு நல்ல மூளை இருக்குதோ, திறமை இருக்குதோ, ஆற்றல் இருக்குதோ, அவன் தானே பணக்காரன் இருக்குன்னு. நீங்க உலகம் பூரா எடுத்து பாருங்க, படிச்சவன்ல 99% பேரு படிக்காதவன்ட்ட வேலை பார்ப்பான். படிக்காத முதலாளிட்டங்க படிச்சு இருக்கிறவன்ல 99% பேரு அவனுக்கு முதலாளி யாரா இருப்பான்?
படிக்காதவனா இருப்பான். அவன் 72 கடையை வச்சு நிர்வகிப்பான். நான் அதை படிச்சேன் இதை படிச்சேன்பாங்க. என்ன செய்வாங்க? அங்க கணக்கு எழுதிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி கம்ப்யூட்டர்ல ஏதாவது நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. யாரு படிச்சவோ. அப்ப அல்லாஹ் என்ன காட்டுறான் உலகத்துல? அடே, உலகத்துல ஓன் கணக்கு பிரகாரம் பணக்காரன் ஆவுறதா இருந்தா, மனுஷன் கையில இருப்பதாக இருந்தால், எவனுக்கு மூளை இருக்குதோ அவன்லாம் பணக்காரனாகவும், எவனுக்கு மூளை இல்லையோ அவனெல்லாம் ஏழையாக இருக்க வேண்டும். நமக்கு தெரிந்து நீ மாடு மேய்க்க கூட லாயக்கு இல்லைன்னு வாத்தியார் சொல்லியிருப்பாரு ஒரு காலத்துல. அவன்லாம் இன்னைக்கு பெரிய எங்கேயோ நிக்கிறான். நீ ஆடு மேய்க்க கூட லாயக்கு இல்லடா, பன்னி மேய்க்க போடாம பாரு. எல்லாத்துலயும் ஃபெயிலு, ஒண்ணுக்குமே தேற மாட்டான். அப்படிப்பட்டவனை நீங்க பின்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க கையில 72 நிறுவனம். ஒரு 10 வருஷ காலமா +2ல முதல் மார்க் எடுத்தவன் இருப்பான்ல, அவனை எல்லாம் தேடி பாருங்க. பழைய காலத்து பேப்பரை புரட்டினீங்கன்னா வருஷ வருஷம் ரிசல்ட் வரும்ல, அதெல்லாம் எடுத்து பாருங்க. மாநிலத்திலே முதலிடம் அவன்லாம் இப்ப எங்க இருக்கான்னு பாருங்க. மாநிலத்தில் முதலிடம் வாங்கினான்லங்க, அவன்லாம் எங்க இருக்குன்னு ஒரு ஐஏஎஸ் இருப்பானான்னு பாருங்க, இருக்க மாட்டான். ஒரு ஐபிஎஸ் அல்லது அதுக்கு மேல பெரிய லெவல்ல அந்த பரீட்சையில மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டு மார்க் வாங்கினா அதோட அதை முடிஞ்ச உங்களுக்கு. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு செல்வத்தை பெருக்கிக் கொள்வதற்கு பிரகாசிப்பதற்கு உரியது அல்ல என்று அல்லாஹ் என்ன செய்யறான், உலகத்துல கண்ணு முன்னாடி காட்டுறான். அப்ப அந்த செல்வம் என்பது உங்களுக்கு தேவை என்று இருந்தால், நீங்கள் கஷ்டப்பட்டால், அல்ல கஷ்டம் இல்லாமலேயே இன்னும் கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள விரும்பினால், படைச்ச இறைவன் இறைவா நீ பார்த்து கூட அல்ல என்று கேட்கணுமே தவிர, நீங்க வந்து செல்வத்தை அல்ல அங்க கொடுத்துட்டான் இங்க கொடுத்துட்டான் பங்கு வச்சு கொடுத்துட்டான் நினைக்கிறீங்களே, அது தப்பு. அதுக்கு தான் அல்லாஹ் என்ன பண்றான், நபிமார்களை தன்னுடைய தூதர்களை உலகத்துக்கு முன்னுதாரணமா நம்ம முன்னாடி கொண்டாந்து காட்டணும். உலகத்திலேயே செல்வத்தை அதிகமா ஒரு ஆள் கொடுக்கணும், யாரு கொடுக்கணும்? யார் அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான் அவங்களுக்கு கொடுக்கணும், நபிமார்களுக்கு கொடுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்துக்கு அப்படி போங்க. அவங்க எப்படி வாழ்ந்தாங்க? பெரிய கோடீஸ்வரர் வாழ்ந்தாங்களா? நபிகள் நாயகத்துடைய வீடு எப்படி வீடு? 10க்கு 10 கூட இல்லைங்க. ஒரு மனிதன் வந்து 10க்கு 10 வீட்டுல வாழ முடியுமா? நபிகள் நாயகம் வசித்த வீட்டுடைய அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க மனைவி வந்து குறுக்க படுத்திருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து தொழுவாங்க. தொழுவதற்கு மனைவி குறுக்கப்படுத்திருக்கிறதுனால இடைஞ்சலா இருக்கும். அதனால நபிகள் நாயகம் சஜிதா செய்வாங்கல்ல, நெத்தி வைப்பாங்கல்ல, அப்ப விரல்னால மனைவி காலில் அப்படி குத்துவாங்க, மனைவி காலை மடக்கிக்கிடுவாங்க.
ஏன் பெரிய இடமா இருந்தா நீ ஒரு பக்கம் படுத்துக்க, நான் ஒரு பக்கமே தொழுதுருக்கலாம்ல. இருக்கிற ஊட அவ்வளவுதான். ஒரு ஆள் தொழுதால் ஒரு ஆள் படுத்து உறங்க முடியவில்லை, ஒரு ஆள் படுத்து உறங்கினால் ஒரு ஆளுக்கு தொழுவ முடியவில்லை. அது மாத்திரம் இல்ல, ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நாங்க வந்து நபிகள் நாயகம் சஜிதாவுக்கு வரும் பொழுது நானா காலை மடக்கி இருக்கலாம், நானா மடக்கல. ஏன்? விரல் நாள குத்துன பிறகுதான் மடக்கணும். ஏன் தெரியுமா? உல் புயூத்து இதன் லைஸ ஃபீஹா மிஸ்பாஹும். அந்த காலத்துல எங்க வீட்டுக்கு விளக்கு இல்ல. விளக்கு இல்லைங்கிற வறுமையை விட ஒரு வறுமை இருக்கா? வீட்டுக்கு விளக்கு இல்லையா? விளக்குனா என்ன? இந்த மாதிரி 1000 5000 வாட்ஸா? விளக்குனா என்ன? 10 பைசா செலவு இல்லாத வியாபாரம் அந்த காலத்து விளக்கு என்பது. ஒரு திரி, கொஞ்சம் விளக்கு என்ன, அல்ல ஜெய்துணி என்ன, அதை கொஞ்சம் ஆமணக்கு என்ன, அதை வச்சு திரியை கொளுத்தி போடுறது தானே. இதுக்கு எங்கள்ட்ட வசதி இல்லை, வெளிச்சமே இல்லை வீட்டுல. இருட்டுக்கு மகரிப்புக்கு முன்னாடி சாப்பிட்டுருவாங்க. அதனால ஏன் இருட்டா போயிரும். அப்ப எங்க வீட்டுல வந்து அன்னைக்கு விளக்கு இல்லைங்கிறாங்க ஆயிஷா நாயகி. வீட்டுடைய அளவு விளங்குதா? ஒரு விளக்கு இல்லைங்கிற உலகத்துக்கெல்லாம் வெளிச்சம் தந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுல எரிக்கிறதுக்கு விளக்கு இல்ல. சாப்பிட என்ன இருந்துச்சு? எதுக்கு இதெல்லாம்?